Thiruvallur மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் எழுபத்தி இரண்டாவது கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு மூன்றாவது நாளான இன்று கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கிராமப்புற வளர்ச்சியை வலப்படுத்துதல் தொடர்பான விழிப்புணர்வு தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டுறவுத்துறை சார்பில் எழுபத்தி இரண்டாவது கூட்டுறவு வார விழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாளில் மாவட்ட கலெக்டர் மு பிரதாப் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு கடன் உதவிகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் வழங்கினார். இரண்டாவது நாளான நேற்று நடைபெற்ற இரத்த தான முகாமை கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் ப ஜெயஸ்ரீ தொடங்கி வைத்தார். அதன்படி மூன்றாவது நாளான இன்று திருவள்ளூர் பேருந்து நிலையத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கடன் உதவி பெற்று ஏராளமானோர் வாழ்வில் முன்னேறி இருப்பதை வலியுறுத்தும் வகையில் தெருக்கூத்து கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து அசத்தினர். இதனை கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் ப ஜெயஸ்ரீ மற்றும் பொதுமக்கள், பயணிகள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
தன தன தந்தீனா தனி தான தண்ணி தன தன தந்தீனா.
என்ன பாருங்க, கட்டியக்காரன் வரலாற்று சொல்ல பாருங்க.
அழகான நட நடந்து கட்டியக்காரன் ஆட்டமாடி வந்தேன் பாருங்க.
அழகான நடந்து கட்டியக்காரன் சொல்லுங்க.
அழகான நட நடந்து கட்டியக்காரன் ஆட்டமாடி வந்தேன் பாருங்க.
அழகான நடந்து கட்டியக்காரன் தமிழ் போடு.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஐயா வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. கடல் பொழுந்து சீராக நெல் விளைந்து, நாட்டில் மழை பொழிந்து சீராக நெல் விளைந்து. ஐயா முறையிட்டு பார்த்தால குறை என்பது கிடையாது. நகர்ப்புறம் சென்று தேச விசாரணை செய்ய வேண்டும். ஆமாம், புறப்படுங்கள். கலாமயில் இருக்க வழி தெய்வான கூட இருக்கு.
கவலி தெய்வானை கூட இருக்க.
எங்க மர மனதென்னமோ வடிவேலவனே வடிவேலவனே எங்க மர மனதென்னமோ. ஏழை விவசாயி விநாயகர் இருக்கிறார்ல, அவருடைய மகள், என் பெயர் கற்பகம்.
உண்மையில ஊமையக்கும் மச்சானே. குளிர வச்சானே. ஏண்டி ரமணி, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? ஏண்டி மணிகா, நீ எப்படி இருக்கிற? ஐயோ அப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதெல்லாம் கேட்கும் போது. நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தோம், ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது எல்லாம் என்னடி
ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் வந்து நீங்க வந்து என்ன மாதிரி இருந்தீங்க, பணம் நகை நட்டு இதெல்லாம் இல்லாத இருந்தீங்க. இப்ப ஏதுரி கம்பளு செயினு இவ்வளவு இருக்கு.
சிற்றுண்டி கடை போட்டு வச்சிருக்கேன்டி. இதுல வர மாசம் பதினோரு மாசம் நாங்க தவறாம கட்டிட்டோம்னா எங்களை ஊக்குவிக்கும் ததமாக மேலும் எங்களுக்காக பணம் தராங்க. அது நாங்க திருப்பி கட்டிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது ஏண்டி, நம்ம தனியார் பேங்க்ல போய் நகை வச்சோம்னா அதிகமான வட்டி, அதெல்லாம் இங்க கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவுல வச்சு வச்சுக்கிங்களேன், கம்மியான வட்டி. நான் அப்படிதான் நானும் நகை வச்சுட்டு இருந்தேன். அரசாங்கத்தின் உதவியால என் நகையெல்லாம் நான் மூட்டுட்டேன். இப்ப எந்த ஒரு குறையில சந்தோஷமா இருக்கிறேன். மகளிர் சுய உதவி குழுவால இதெல்லாம் நடக்குதுடி. சரியா? சரிடி, நாளைக்கு வந்து வீட்டாண்ட பாரு, அதுக்கான உதவி நான் பாக்குறேன். சரிடி கல்பனா, பாய், போயிட்டு வா.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இவ்வளவு நேரமாக நீங்கள் பேசிக் கொண்டிருந்ததை எல்லாம் நான் கேட்டுக் கொண்டுதான்.
மன்னரே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆனால் படித்தவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் முன்னேறணும் அப்படி என்று ஒரு பக்கம் இருக்கு. படிக்காதவரும் சிறு தொழில் செய்து முன்னேறலாம்னு நீங்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறீங்க. என்னுடைய நாட்டு
உறுதுணையா கூட்டுறவு வங்கி என்பது எல்லாம் எடுத்துக்கிட்டா இருக்கு.
அதுதான் மன்னர் எங்களுக்காக உதவியா இருந்தது. நாங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்தோம்.
நல்லது நல்லது,
கூட்டுறவு வங்கியால இன்னைக்கு நாங்க நிம்மதியா இருக்கிறோம்.
நல்ல சந்தோஷம்.
ஆமா, கூட்டுறவு வங்கியிலே நகை கடன் கொடுக்குறாங்க.
பல நன்மை உண்டு.
தனநானே நானே தானே நானே தனநானே நானே தனதனநானே நானே நானே.
கூட்டுறவு சங்கத்திலே சேர்ந்து நீங்க வாழுங்க, வாழுபத்திய நீயும் இங்கே பண்ணுங்க, பல நன்மை உண்டு சொல்ல நீங்க கேளுங்க. கூட்டுறவு விவசாய செய்வதற்கு பல திட்டங்களும் உண்டு, கடனை வாங்கி நீயும் மிக கட்டுங்க. குடும்ப கஷ்டம் இல்லாமல் நீங்க வாழுங்க. குடும்ப கஷ்டம் இல்லாமல் நீங்க வாழுங்க.
இவருனா தெரு தெருவா பால் வித்துன்னு வர்றாரு, என்னான்னு கொஞ்சம் கேளுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
தங்கா வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் வணக்கம் ஐயா.
எங்கம்மா போயிட்டு இருக்கிற?
ஐயா, கூட்டுறவு சங்கத்தில் கடனை வாங்கினேன். முதல்ல ரெண்டு மாடு வாங்கினேன். ரெண்டு மாடு வாங்கி பால் உற்பத்தி செய்தேன். ரெண்டு மாடு வாங்கி பால் உற்பத்தி செய்த உடனே அந்த கடனை மாதம் தவறாம பதினோரு மாதம் கட்டினேன். மீண்டும் அதிக தொகை கொடுத்தாங்க. இரண்டு மாடு வாங்கிய பிறகு மீண்டும் நாலு மாடு வாங்கினேன். நாலு மாடு வாங்கின பிறகு ஆடு மாடு அனைத்தும் வாங்கி.